வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
திடீர்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் சார், எடப்பாடி வீட்டுக்குள் போன வெள்ளை கார், சேலத்தில் பரபரப்பு அப்படின்னு எல்லாம் அடிச்சு சர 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 அந்த பிரேக்கிங் மியூசிக் எல்லாம் போட்டால் ஜி கே வாசன் போயிருக்காப்புல.
ஐயா
அவருடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்காங்களாம். அடுத்து கூட்டணி பீகார் ஸ்டேட்ல எப்படி ஜெயிக்கிறதுன்னு எடப்பாடியோட அவசர ஆலோசனை அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயா என்ன பண்ண, ஜி கே வாசன் இப்போ இன்னும் கட்சியில் இருக்காப்லையா அரசியலில் இருக்காப்லையான்னு யாருக்கும் தெரியாது.
எப்படி
வெள்ளைக்காரன் தான் அவங்க எல்லோரும் போவாங்க, கருப்புக்காரன் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஜி கே வாசன் இந்த பழைய வண்டி தான் வச்சுருக்காப்புனா அந்த டிரைவர் அதே டிரைவர் தான், கூட ஒரு பத்து பேர் இருக்காங்க. இதை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு மஞ்சி மாதிரி பீகாரில் மஞ்சி கூட கொஞ்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டு விழுகும்.
ஓட்டுருக்கு?
ஆனால் எடப்பாடிக்கு ஜி கே வாசன்ட்ட பிடிச்சது என்னென்னா, பல பேர் சீட்டு எனக்கு அஞ்சு சீட்டு கூட கொடு, பத்து சீட்டு கூட கொடுன்னு கேட்பாங்க. ஆனால் ஜி கே வாசனை பொறுத்தளவுக்கு அஞ்சு சீட்டு வச்சுக்கங்கன்னா கூட மூணு சீட்டை திருப்பி கொடுத்துருவாங்க, வேணான்னு. அந்த ஒரு நேர்மை தான் வந்து எடப்பாடிக்கு பிடிச்சி. ஏன்னா நிற்கிறதுக்கு ஆள் வேணும்ல. அஞ்சு சீட்டு கொடுத்தா யார் எந்த அஞ்சு பேர்னு இவரும் நிற்க மாட்டார். டிரைவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம், பிஏக்கு ஒன்று கொடுக்கலாம். ஓ நம்ம வீட்டுக்கு வர போகிற ஒரு ரெண்டு ரெண்டு வக்கீல் இருக்காங்க, மாவட்ட செயலாளரோ அவரோட கொலை கேஸில் ஏதோ ஒருத்தர் சிக்கினார்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம். இது
காலேஜ் வச்சிருக்காரு ஒருத்தர், ஒரு தம்பி, ஒரு இளைஞரணி பொறுப்பாளர் யாரோ ஒருத்தர் வச்சிருக்காருங்க போல இருக்கு.
அப்போ இப்படி தான் நாலு பேர் தான் கொடுக்க முடியும், ரெண்டை திருப்பி கொடுத்துருவாங்க.
ம் இல்லைன்னா இவங்க போன மாதிரி தூத்துக்குடியில் வந்து போய் சீட்டை கொடுப்பாங்க, கட்சி இல்லாத ஆளே இருக்க மாட்டா.
ஆமாம், கட்சி இல்லை எங்கே கொடுத்தாலும் ஜெயிக்க மாட்டார். வேறு எடப்பாடியார் என்ன பண்ணார், செலவு பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு இடத்த தள்ளி விடு அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரன் தள்ளி விடுவான். தள்ளி விட்டும்போது ஏன்னா அவன் என்ன டெபாசிட் போயிடும்னு சொல்லி அந்த அவமானத்தை ஜி கே வாசன் தலையில் கட்டுறதுக்கு தான் ஜி கே வாசனே வச்சுருக்காங்க. எங்கெங்கெல்லாம் நம்ம அவமானப்படுமோ அங்கெல்லாம் ஜி கே வாசனுக்கு சீட்டை கொடுத்துருக்கேன், நம்ம நின்று தான் ஜெயிச்சிருப்போம், ஜி கே வாசன் நின்னனால தான் அந்த தொகுதி போச்சு அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக தான் டம்மி பீஸாக வச்சுருக்கேன், யார் தெரியல அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க.
தோத்துட்டோம். காமரன்னா ஜெயிச்சிருக்கும், சைக்கிள்ங்கிறதுனால அடையாளம் தெரில.
ஸோ இப்படி தான் இதுக்காக தான் ஜி கே வாசனை டம்மி பீஸாக வச்சுருக்காங்க. உள்ளே ரொம்ப அழுத்துனா ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருங்க, பாவம் ரொம்ப தம்பி ஆசைப்படுறாரு அப்படின்ற மாதிரி அவர் கொடுப்பாங்க.
ஏன்னா இப்போ அடுத்த ரெண்டு நாள் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் அப்படிங்கிற செய்தி இருக்குது. அங்கே கோயம்புத்தூரில் போய் ஏதோ விவசாயிகள் சங்கத்தில் ஏதோ பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் போய் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வேற ஏதாவது திட்டங்களை எடுத்து க கூட்டணியை பலப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? அதில்
இல்லை அப்படி இல்லை, சும்மா அந்த கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட் ஆட்டையை போடணுன்றது தான் அவங்க நீண்ட கால கனவு. முதல் ஆட்டை அதுதான் போடுறது. திருடங்கெல்லாம் பார்ப்பாங்க, முதல் கொள்ளை இந்த கடையை அடிச்சிட்டோம்னா ஒரு அமௌண்ட்டு தேறிடும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடிப்போன்ற மாதிரி
பயங்கரமாக பெரிய கடை ஒரு ஒரு மாதம் முதல் இதை அடிச்சுட்டு அப்படியே அதெல்லாம் செலவு பண்ணுற வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் தெருவா போகிறது.
அந்த செட்டில் அப்புறம் அடுத்த கடைக்கு போகணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிஜேபிக்காரங்களோட ஆரம்பத்துலேருந்து கொங்கு பெல்ட் ஆட்டையை போடணுன்றது தான் முருகன் காலத்துலேருந்து முருகன், விநாயகர், நம்ம அண்ணாமலை, இவர்கள் எல்லாத்தோடைய எல்லாத்தோடைய இது அதுதான்.
சிபிஆர்
ஆனால் சிபிஆர் வேறு துணை ச இவர் ஆகிட்டாங்களா, ஜனாதிபதி ஆகுனதுனால கவுண்டர்கள் ஓட்டு பூரா கொட்டுன்றக்காக ஜி அங்கே போவார்.
இந்த தலைவர் குடியரசு துணைத் தலைவர் ஆகிட்டார்.
கோவைக்கு போனார்னா அங்கே கவுண்டர்களை கூட்டு பார்த்துட்டு
அங்கே இப்போ அண்ணாமலை சைலண்டான சூழலில் அவரால் அங்கே எதுவும் கொங்கு மண்டலத்தில் உள்குத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர்
உள்குத்து தனியாக நடக்கும். அண்ணாமலை போனோடனே கட்சி போ திருப்பி, அதாவது காய்ச்சல் ஏறிக்கிட்டே இருந்தது.
ஃபுல்லாக அண்ணாமலைன்ற பிஜேபி காய்ச்சல் ஏறி கட்சியில் சேர்ந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு அமித்ஷா ஒரு பாராசிட்டமாலை தூக்கி போட்டான். தமிழ்நாடு பிஜேபி டப்புன்னு காய்ச்சல் இறங்கிச்சு. அந்த மாதிரி கட்சியில் இருக்கவன் பூரா திருப்பி வெக்ஸ் ஆகி எல்லாம் வெளில போயிட்டான்.
ம்.
தமிழிசை மூஞ்சியை பார்க்க முடியாமல், அதாவது மூஞ்சினா நான் இதுக்கா பாடி ஷேமிங்க்கா அந்த மாதிரி சொல்ல, அரசியலில் சொல்கிறேன்.
அவங்களுடைய இது அவங்க ஆறு வருஷம் தலைவராக இருந்தாங்க.
இதை பார்க்க முடியாமல் தான் வச்சுருந்தாங்க. அடுத்து அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலைக்கு விஷ விஷ ஊசி போட்டு விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ நயினார் நயினாரை வந்து திருநெல்வேலியை தாண்டி யாருக்கும் தெரியாது, திருநெல்வேலி டவுனுக்குள்ளே தான் தெரியாது. அதனால் அவரை வச்சு ஒன்றும் பண்ண முடியலன்னாப்ப கட்சி காலி, அவ்வளோதான்.
அவர் பதினஞ்சு நாள் பயணம் இல்லாமல் போயிருக்காரு சார் பல தொகுதிகள்.
அது யாருக்குமே அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாதே. எங்கே போனோம், வெளியே போய் எப்பயும் வழக்கம் போல் டாஸ்மாக் கணக்கு பார்க்க போயிருக்காரு, நைட்டு அவர் வந்து தூங்கியிருப்பாருன்னா முழிக்கிறதுக்குள்ளே போயிட்டாருன்னு நினச்சிருப்பாங்க.
ஆனால் சாணக்கியா லைவ் ஓடுது, அதை கூட பார்க்க மாட்டாங்களா?
அது காசு கொடுத்துருப்பாங்க சாணக்கியால். அது ரெண்டு மூணு பேர் தான் பார்த்துருப்பாங்க. அவன் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கூட பார்த்துருக்க மாட்டாங்க சாணக்கியால். எடிட்ரு கிரகமேன்னு எடிட் பண்ணியிருப்பான். லைவ் தானே, அவன் அப்படியே லிங்கை கொடுத்துட்டு போய் படுத்துருப்பாங்க.
அவங்க லிங்க் இதில் போட்டுட்டு
ஒன்றரை மணி நேரம் கழித்து வெட்டி சாப்பிட்டு வருவோன்னு அதை பார்த்தவொடனே நாலு பேர் தானே, அது எப்படி கட்சி விளங்கும்? இப்போ பாண்டேக்கும் அவன் நயினாருக்கும் சண்டையா, கொடுத்த காசுக்கு இப்போ வியூஸே வரலன்னு. உங்களுக்கு எப்படிங்க வியூஸ் வரும்? உங்களுக்கு லைவ் நான் பண்ணதே பெருசு, உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ஆள் வந்தானா ஏன் சேனல் அடியாகி போச்சுங்க.
ஏன்னா சேட்டலைட்டு போடுறாங்களேனே தெரில,
ஏதோ ஐநூறு பேர் ஆயிரம் பேர் குறைஞ்சி குறைஞ்சி கழுது தெரிஞ்சு கட்டணும்பா நான் வந்து முந்நூறு பேர் நூறு பேர்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதையும் காலி பண்ணிவிட்டு ரெண்டு பேர் மூணு பேர் ஆக்கி விட்டீங்க அப்படின்ற தாவா நடந்துக்கிட்டு இருக்கான். அதனால் கூட பேமெண்ட் கொடுங்கன்னு.
ஏன்னா சேட்டலைட்டு போடுறாங்களேனே தெரியல. இவர் லைவ் போகிறது செய்தி.
சேட்டலைட்டில் யாரும் போடல, ஏன்னா காசு கொடுக்கல.
ம்.
அண்ணாமலை என்ன பண்ணுறாப்புல, எதிர்த்து காசு போடாதேன்னு காசு கொடுக்குறாப்புல. கவர் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, நாங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் தரேன்
இது அவரோட மாடல் மாதிரி இருக்கே சார். கூட்டணிக்கு வரோம்னு இவங்ககிட்ட வாங்கிட்டு அங்கே போகக்கூடாதுன்னா நீ ஒரு அமௌண்ட்டு கூட
கொடுன்ற மாதிரி. அதுதான் அந்த பாலியில் தான் இருக்குது. நயினார்லாம் கட்சி நடத்த முடியாது.
இல்லை. இப்போ ஒரு அண்ணாமலை என்னதான் பண்ணுறது அவருக்கு? அவர் கர்நாடகாவில் போய் இடம் வாங்கி வீடு கட்டி விற்கக்கூடாதா? அது ஒரு சிக்கல்னு எல்லாரும் கேட்குறீங்களான்னு அவர் அவரே கொஞ்சம் நான் வேற தொழிலெலாம் பண்ணக்கூடாதான்னா, நான் பண்ணால் என்னென்ன தப்பு அப்படின்லாம்.
பண்ணலாம் பண்ணலாம் இல்லை, அதை ஓப்பனாக சொல்கிறாப்புல. இல்லை, நான் கொள்ளக்காரன் தான், நான் அவருக்கு அந்த பதவி இல்லாமல் அடித்து காலி. அண்ணாமலை மாதிரி பொய் சொல்கிற ஒரு ஒரு ம ஒரு ஜீவனை அந்த உலகத்திலே பார்க்க முடியும். இந்த பக்கம் பார்த்தா ஆடு மாடு வளர்க்குறதுக்கு லோன் போட்டிருக்கேன்னு, இந்த பக்கம் பார்த்தா ஆயிரம் கோடியில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் பண்ணக்கூடாதானா அப்படின்னு. நீ பண்ணுறது தப்பு இல்லை,
வீட்டு வாடகையே இவங்க நண்பர்கள் கொடுக்குறாங்கன்னும் போது ஆயிரம் கோடிக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுங்கிறதுக்கு
வேறவன் கொடுக்குறான்னே உனக்கு எப்படி ஆயிரம் கோடி வந்துச்சு வந்ததுன்றது அப்போ யார் காசு இது? அப்போ நீ வந்து பிஜேபி ஜிக்கு பினாமியா, மோடி பினாமியா செயல்படுறியா நீ அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
அதை கூட போய் கர்நாடகாவில் தொடங்குறாருன்னா இங்கே
இல்லை, அங்கே தான் ஈஸியாக இருக்குது. ஏற்கனவே ஆள் இருக்காங்க, அங்கே சில லாபி இருக்குது,
ஒரு மடமெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
மடம் இருக்குது. ரெண்டாவது அந்த இவங்கெல்லாம் அந்த க ஃப்ளைட்டில் கண்ணாடியை திறந்து விட்டானே ஒருத்தன், அவனும் அங்கே தான் இருக்கான். அதனால் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாம், அவங்க தான் கோவாவுக்கு கூட அந்த அயன்மேன் காம்படிஷனுக்கெல்லாம் ரெண்டு பேரும் தான் போனாங்க.
அதுக்கெல்லாம் இந்த கம்பெனி ஆரம்பிக்க போனது தான். அவன் கூப்பிட்டு போயிட்டா, வாயா இதை வச்சு மோடிஜிட்ட ஏதாவது ஒரு பேர் வாங்குவோம்.
பாராட்டு வாங்கிடுவோம். ஒன்று ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் நீந்தனா அயன்மேன் அக்கடை, அது நமக்கு என்னன்னு முடியல.
ஆமாம், இல்லை, அவன் இப்போ ஊரில் கம்மாயிலையும் இதுலேயும் தெரியும் கிணத்துலையும் சின்ன பையங்களையும் நீந்திகிட்டு இருக்கேன். அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அயன் பண்ணான். இங்கே வா வெல்டு வச்சு பார்ப்போன்னு சொல்லி கூப்பிட்டு வெல்டிங் மிஷினை வச்சு இழுத்து விட்டு,
தீப்பொறி திருமுகத்தை வைக்க போறல உரசுற மாதிரி உரசிட்டாங்க.
நீ அயன் மேனுன்றாங்களே வாப்பா ரயில் தண்டவாளம் போடுறதுக்கு உன்னைய கொண்டு போய் வச்சு வெல்டு வைப்போம் அப்படி. அந்த மாதிரி ஆமாம், உருக்கி ஏதாவது இப்போ இது செஞ்சிருவாங்க.
உருக்கிற போறாங்க ஏதாவது இதுக்குள்ள எடுத்து போட்டு.
அந்த மாதிரி ஒரு அண்ணாமலை ஒரு க காமெடின்னு நம்ம நினைக்கிறோம். அண்ணாமலை ஒரு சீரியஸான பிஸ்னஸ் மேன்.
இதற்கு நடுவில் தமிழ்நாடே குலுங்கக்கூடிய வகையில் போராட்டம்னு ராமதாஸ் ஐயா அறிவிச்சிருக்காரு. அவர் யாரை ஏற்று பண்றாருன்னா, அன்புமணி சொன்ன தேதிக்கு ரெண்டு நாள் முன்னாடி நான் போராட்டம் பண்றேன்னு பண்றாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பத்து புள்ளி அஞ்சு கேட்டு திமுக அரசுக்கு டார்ச்சர் கொடுக்கறதுக்கு பதிலாக அரசியல் ரீதியில அரசியல் ரீதியில நீ போராட்டம் பெருசா பண்றியா நான் பண்றேனான்னு ஆகுதே.
மாற்றி மாற்றி டார்ச்சர் கொடுத்துக்குவாங்க.
இது நான் வட தமிழ்நாட்டில் ஒரு முட்டல் மோதலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அது பெரும் சிக்கலாயிரும்ல.
முட்டல் முதல்லாம் போகாது. நீ நானும் கடைசியில் என்ன, நீ நானும் ஒன்று வன்னிய வாயில் மண்ணுன்ற மாதிரி தான் போகும். ரெண்டு பேரும் ஆளுக்கு அவங்கள பயன்படுத்திட்டு தெருவில் விட்டு போயிடுவாங்க.
இப்போ ஒரு எம்எல்ஏக்கே தாக்குதல் நடக்குதுன்னா அந்த மாதிரி ஏதாவது சூழல் வந்ததுன்னா பதட்டமாயிரும்ல, சட்ட ஒழுங்கு கெட்டுறதுக்கான இதா மாதிரி இருக்கு.
வரத்தான் செய்யும். அது திமுக அரசு பாரு ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டுற வேண்டியதான். அதுதான் பண்ணணும்.
ரெண்டு பேர். ஏன்னா அன்புமணி தான் தீவிரமாக திட்டிக்கிட்டு இருக்காப்புல.
அன்புமணிலாம் போராட்டத்தை அறிவிச்சிட்டு வீட்டில் படுத்துருவாப்புல பொத்தி.
இல்லை அன்புமணி அதுக்கு தான் உஷாரா இங்கே வெளியில இல்லையா சிறை நிரப்பும் போராட்டமா போவோம் கைதாகி உள்ள கூப்பிட்டு போயிருக்க.
அன்புமணி போக மாட்டாப்புல போராட்டத்துக்கு, அன்புமணி போக மாட்டாப்புல.
ம் விஜய் மாதிரிதான் பவுரும்
வீட்டில் இருந்துட்டு இவங்களை தூண்டி விட்டு இவங்களை அடி வாங்க விட்டு போராடுவாங்க.
பாட்டாளி சொந்தங்கள் போராடுவாங்கன்னுட்டு
என் சொந்தங்கள் போராடும்போது நான் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க தலைவரே வர வேணான்னு அப்படின்னு சொல்லி அப்படி மொட்டை மாடியில் படுத்துருவாப்புல. அந்த இதில் ஈசிஆரில் டால்ஃபின் பார்த்துட்டு அப்படியே படுத்துருப்பாப்புல.
டால்ஃபினை பார்த்துக்கிட்ட சார். அவங்க ரெண்டு பேரும் கூட அன்புமணி சாமி அவங்க கூட இப்போ கர்நாடகாவில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு சிறப்பு பூஜைலாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க
அப்பப்போ தகவலும் அது கர்நாடகா கோயிலுக்கு போனதில்ல, அங்கே லிங்க் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பேமெண்ட்டு என்ன பண்ணுறேன் ஏன்னா இங்கேனா தெரிஞ்சு போயிடுது. முதல்ல வந்து இதுக்கு வருவாங்க தைலாபுரத்துக்கு, இப்போ எங்கே வருவாங்க?
தலைவரத்துக்கு.
ஈசிஆருக்கு வந்தால் தெரிஞ்சிடும். அதனால் ரெண்டு பேரும் வாங்க, கோயிலையும் பார்த்த மாதிரி இருக்கும், அமௌண்ட் என்னன்றதை பேசிட்டு போயிருங்க.
ஏன்னா ஈஸியாக ஏற்கனவே விஜய் வீட்டு பக்கம் மொத்தமாக கேமராக்களை வச்சிருக்கிறதுனால வந்து போகிறது அவங்கவன் கவர் பண்ணிட்டான்னா இதுவும் தெரிஞ்சிடும்.
கவர் பண்ணுறான்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும், பிஜேபிக்காரன் வரான் போகிறான் புழக்கம் இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போய் பேசிக்குவேன். கர்நாடகாவில் வந்து அவர்களுக்கு வந்து இது இருக்கனால அங்கே பேசிக்குவேன்.
பிரேமலதா அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறாங்க. உலகத்திலேயே நம்பர் ஒன் மாநாடா மாநாடு நடந்தது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப கூட்டினது தான். மதுரையிலிருந்து தான் தொடங்குச்சு. இந்த மதுரையிலேருந்து நான் சொல்கிறேன், அடுத்து நம்ம ஆட்சி தான், நம்ம கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் ஆட்சி அமைக்கும், நம்ம அமைச்சர்களாக தேமுதிக உட்காரும்னு.
அப்படி ஆசை காட்டினா தானே இருக்கிற நாலு பேர் வருவான். இல்லைன்னா போய் வீட்டில் பொண்டாட்டியை செருப்பை கழட்டி போய் தூக்கி காட்டுவாங்க.
இப்போ சின்ன சோத்தை திருண்டு நீ வீட்டில் இருக்காது இல்லையா, போய் கட்சி கீச்சின்னு போயிட்டு ஆயிரத்தி ஐநூறு கூட ஓட்டு கூட விழுகாத கட்சிக்கு போய் சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அவர் தான் பெரியவர் இறந்துட்டார் விஜயகாந்த். அவர் இருக்கும்போது போனால் சரி, நல்லா மனுஷன், இப்போ எதுக்கு போகிற நீ அப்படின்னு கேட்பான். அப்போ அவன் வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைம்மா ஆட்சிக்கு வந்துடுவாங்க, அக்கா சொல்லியிருக்காங்க, கூட்டி நம்ம கூட்டி தான் வருன்றாங்க, அமைச்சர் ஆக்கிறேன்றாங்க, எம்எல்ஏ ஆக்கிறேன்றாங்க, டக்குன்னு நான் எம்எல்ஏ ஆகிட்டேன்னா அதனால் அந்த மனைவியும் பார்க்கும்ல, சரி ஏதோ சொல்கிறான், பொய்யா சொல்லுவான், ஏதோ அந்த அக்கா சொல்லுதுன்றான், சரி போயிட்டு வா அந்த கூட்டம் சேர்க்கணும்ல. இப்படி ஆசை காட்டினா தான், நீங்கள் ஆசையை தூண்டி விட்டால் தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும், ஏமாற்ற முடியுன்றது.
ஏமாற்ற முடியும்.
அதுதான் அது பிரேமலதாவுக்கு தெரியுமே.
அது பூத் ஏஜென்ட்டுக்கான கூட்டம், அதுலேயே அவங்கள உற்சாகப்படுத்தி இவங்க
ஆமாம், பூத் ஏஜென்ட்லாம் நாளைக்கு என்ன பண்ண, நம்ம மினிஸ்டர் ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலான்னு அவன் ஆசைப்படுவான்ல, அதை அவனை தூண்டி விடுவாங்க.
நாளைக்கு அமைச்சராகிறது இருக்கட்டும், எஸ்ஐஆருக்கு ஆதரவாக எதிர்ப்பான்னு தெரில, ஃபார்மை ஃபில் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தரல, இதெல்லாம் இருந்தால் ஓட்டுருக்குமானே தெரியாது.
அது அவங்க அவங்களப்பா ஓட்டே இருக்காது, இருந்தாலும் அந்த பத்து பேரையும் தக்க வச்சுக்கணும்ல, இருக்கிற நூறு பேரைனாலும் தக்க வச்சுக்கணும். அதுக்கு அந்த அம்மா சொல்லி.
அப்படி ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பிரேமலதாவும் நாங்கள் ஜனவரியில் அறிவிப்போம் அப்படிங்கிறாங்க, டிடிவி தினகரனும் நாங்கள் ஜனவரியில் அறிவிப்போங்கிறாரு. இந்த ஜனவரிங்கிறது பேரத்தை ஏற்றுறதுக்கு ஒரு டென்யூர்னு வச்சுருக்காங்களா?
ஆமாம், டிசம்பர் மாதன்றது ஒரு பீட மாதம் மாதிரி, அதை நான் வருஷமே முடிய போகுதுன்னு ஜனவரியில் நியூ இயர் கொண்டாடிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும்
எல்லா எல்லாரும் டெம்ப்ளேட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு ஒரே இதாக போட்டுட்டு அதை போட்டு
அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு, வழி எல்லாருக்கும் தான் பிறக்கும். ஏன்னா வெளியே போ, அரசியலை விட்டு வெளியே போகிறதுக்கு வழி பிறக்கும். அந்த வழியை அப்படியே நீங்கள் வெளியே இருங்க, அதுதான் நல்லது அப்படின்றது தான் இப்போதைக்கு.
பார்ப்போம் சார் அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு கொடுத்துருங்க. நன்றி சார்.